السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف البشر سيد الأنبياء والمرسلين سيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله الطيبين وأصحابه الطاهرين رضوان الله تعالى عليهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபை நாட்களின் தலைமை நாளாகிய ஏழைகளால் பெருநாள் என்று சொல்லக்கூடிய ஜும்மாவுடைய தினத்தில் நம்மை எல்லாம் அவனுக்கு பிடித்தமான இறை இல்லத்தில் ஒன்று கூட்டியுள்ளான். அல்ஹம்துலில்லாஹ். இவ்வுலகில் வாழும் காலங்களில் அல்லாஹுடைய தூதரும் எந்த முறையின்படி வாழச் சொன்னார்கள் அந்த முறையின்படி வாழ்ந்து மரணிக்கும் தருவாயில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற திருக்கலிமாவை மொழிந்த நிலையில் நம்முடைய உயிர் பிரியக்கூடிய பாக்கியத்தையும், மறுமையில் உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய உன்னதமான பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைந்த, வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, இனி வாழ இருக்கின்ற முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் அந்த உன்னதமான பாக்கியத்தை வல்ல இறைவன் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இன்றைய ஜும்மாவில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வை சுவாசிப்போம் என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். இந்த தலைப்பில் பேசுவதற்கு நோக்கம், இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில தினங்களில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியில் அவதரித்த, இந்த பூ உலகில் பிறந்த புனிதமிக்க மாதம் ரபியுல் அவ்வல் மாதம் நம்மை முன்னோக்கி இருக்கின்றது.
அந்த மாதத்தில் உலகமெங்கும் உள்ள மக்கள் எல்லாம் நபியின் புகழை பாடக்கூடிய மாதம், நபியின் வரலாறுகள் எல்லாம் பள்ளிவாசலில் பேசப்படக்கூடிய ஒரு மாதம். அப்படிப்பட்ட புனிதமான மாதத்தை நாம் எல்லாம் முன்னோக்கி இருக்கின்றோம். இன்னும் சில தினங்களில், ஒரு சில தினங்களில் ரபியுல் அவ்வல் மாதம் பிறக்க இருக்கின்றது. எனவே அதனையொட்டி நாம் இன்றைய ஜும்மாவில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களின் வாழ்வை சுவாசிப்போம் என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக நபியை நேசிப்போம், நபி நேசம் எப்படின்னு தலைப்பு கொடுப்பாங்க. நம்ம அன்னைக்கு எடுத்துக்கிட்ட தலைப்பு என்னன்னு கேட்டா, நபியின் வாழ்வை சுவாசிப்போம். ஏன் இந்த தலைப்புக்கு இப்படி பேர் கொடுக்கப்பட்டிருக்குன்னு கேட்டா, நபியுடைய வாழ்க்கை நம்ம வார்த்தையில் மட்டும் இருக்கக்கூடாது, நம் உயிரோடு கலந்திருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான். சுவாசம் எப்படி முக்கியமோ அதை போல நம் வாழ்க்கை நபியின் வழிமுறைகளை பின்பற்றி நடக்கிறது அவ்வளவு முக்கியமானது. எனவேதான் அண்ணல் நபியின் ஸல்லல்லாஹு அவர்களின் வாழ்வை சுவாசிப்போம் என்ற தலைப்பிற்கு ஒரு சில செய்திகளை பார்க்க இருக்கிறோம். நபியை நேசிப்பது என்று சொன்னால் நபியின் புகழை படிப்பது மட்டுமல்ல, நபியின் வரலாறுகளை பேசுவது மட்டுமல்ல, நம் உயிரோடு நம் உணர்வோடு அவர்கள் வாழ்க்கை கலக்க வேண்டும். உயிர் உணர்வோடு இரண்டரை கலக்க வேண்டும். அதுதான் உண்மையில் நபியின் நேசம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ. நபியை நீங்க முஃமின்களை பார்த்து, மக்களை பார்த்து சொல்லுங்க, குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வை பிரியப்படக்கூடிய மக்களாக இருந்தால், அல்லாஹ்வுடைய நேசம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், ஃபத்தபியூனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், யுஹிப்புக்கும் அல்லாஹ், நபியின் வாழ்க்கையை பின்பற்றி நடந்தால் அல்லாஹ்வுடைய பிரியம் கிடைக்கும். யுஹிப்புக்கும் அல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், அல்லாஹ்வின் பிரியம் உங்களுக்கு கிடைக்கும். வயக்ஃபிரு லக்கும் துனூபக்கும், உங்கள் பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிப்பான். வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் பாவங்களை மன்னிக்க கூடியவனாகவும் கருணை உள்ளவனாகவும் இருக்கின்றான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான். அல்லாஹ்வுடைய நேசம் வேண்டும் என்று சொன்னால் நாம் நபியின் வாழ்க்கையை பின்பற்றி வாழ வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, லா யுக்மினு அஹதுக்கும், உங்களில் ஒருவரும் முழுமையான முஃமினாக ஆக முடியாது, முழுமையான முஸ்லிமாக ஆக முடியாது. எதுவரை? ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களில் ஒருவர் தன் பெற்றோர்களை விட, தான் பெற்றெடுத்த பிள்ளைகளை விட, உலகத்தில் உள்ள அனைத்து மக்களை விட என்னை அதிகமாக நேசிக்கின்ற வரை உங்களில் ஒருவரும் முழுமையான முஃமினாக ஆக முடியாதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்முடைய ஈமான் பரிபூர்ணமாக வேண்டும் என்று சொன்னால் நபியை நாம் அனைவரை விடவும், இன்னும் சொல்ல போனால் நம் உயிரை விட மேலாக நேசிக்க வேண்டும். அப்படி நேசித்தால் தான் நம் ஈமான் பரிபூர்ணமாகும் என்று சொன்னார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இன்னைக்கு நபியுடைய வாழ்க்கை நம்ம எந்த அளவுக்கு பின்பற்றோம்? நபியை நேசிக்கிறோம்னு சொல்றோம், ஆனா நம்முடைய வாழ்க்கையில நபியுடைய நடைமுறை இருக்கான்னு கேட்டா இல்ல. நம் குடும்ப வாழ்க்கையில, நம் வியாபாரத்துல, நம்முடைய கொடுக்கல் வாங்கல்ல, நம் நட்புறவுகள்ல, திருமணங்கள்ல, இப்படி வாழ்க்கையில் எந்த தருணத்திலும் நம் வாழ்க்கையில் நபியின் நடைமுறை இல்லை. ஆனா நம்ம என்ன சொல்றோம்? நான் முகமது நபியை நேசிக்கிறோம்னு சொல்றோம். ஆச்சரியமா இருக்கு. நபியுடைய வாழ்க்கையை பின்பற்றல, நம் வாழ்க்கையில் அணு அணுவாக பின்பற்றப்பட வேண்டிய ஒரு உன்னதமான மனிதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க வாழ்க்கையை நம்ம பின்பற்றி நடக்கவே இல்லை. ஆனா நம்ம நாவளவுல சொல்றோம் நான் நபியை நேசிக்கிறேன். நம்முடைய சிந்தனையில, நம்ம அறிவில, நம்ம அரசியல், நம்ம ஆன்மீகம், நம்முடைய கலாச்சாரம், இப்படி எதுலையுமே நபியின் வாழ்க்கையை நம்ம பின்பற்றது இல்லை. ஆனா நாம சொல்றோம் நான் நபியை நேசிக்கிறேன். நபியின் புகழ் பாடல்களை படித்தால் மட்டும் நான் நபியை நேசித்ததாக ஆகிவிடாது. ஏதோ நாவளவுல நான் நபியை நேசிக்கிறேன்னு சொல்றதுனால நான் நபியை நேசித்த மாதிரி ஆகாது. உண்மையில் நபி நேசம் என்று சொன்னால் நம் உயிரோடு நம் உணர்வோடு நபியின் வாழ்க்கையை கலக்க வேண்டும். அதுதான் உண்மையில் நபியின் நேசம். இப்படிதான் சஹாபாக்கள் நபியை நேசித்தார்கள். நாவளவுல சொல்லிட்டு போகல, தன் வாழ்க்கையில் தன் ஒவ்வொரு தருணத்திலும் நபியின் வாழ்க்கையை அணு அணுவாக பின்பற்றி வாழ்ந்தவர்கள் சத்திய சஹாபாக்கள். நபியுடைய வாழ்க்கைக்கு, நபியுடைய வார்த்தைக்கு எந்த அளவுக்கு சஹாபாக்கள் முக்கியத்துவம் கொடுத்தாங்க தெரியுமா? நபி ஒரு வார்த்தை சொன்னா அடுத்த கணம் எதையும் யோசிக்காம பின்பற்றுவாங்க. இதுதான் சஹாபாக்கள். எனவேதான் அந்த சஹாபாக்களை புகழ்ந்து அல்லாஹ் குர்ஆனில் சொல்றான், ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. அந்த சஹாபாக்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான், அந்த சஹாபாக்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள். முதல்ல நம்மளாம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடக்கூடிய மக்கள். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? முதல்ல ஏன் பொருத்தத்தை அவங்களுக்கு நான் கொடுத்துட்டேன், அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்றான் வரது அன்ஹு, அந்த சஹாபாக்கள் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள். அல்லாஹ் தன்னுடைய பொருத்தத்தை முன்னாடியே கொடுத்துட்டான். அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள் சஹாபாக்கள். எந்த அளவுக்கு நபியுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையாச்சும் ஒரு அவங்க நாவுல ஏதாச்சும் ஒரு ஹதீஸ் வராதா, அதை நம்ம பின்பற்றி வாழ மாட்டோமாங்கிற ஏக்கம், அந்த ஆர்வம் அவங்க உள்ளத்துல ரத்தத்தோடு கலந்திருந்தது. ஒரு சஹாபி ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹுங்கிற சஹாபி, அவங்க ஒரு செய்தி ஒண்ணு கேள்விப்படுறாங்க. அப்துல்லா இப்னு உனைஸ் ரலியல்லாஹுங்கிற சஹாபி கிட்ட ஒரு ஹதீஸ் ஒண்ணு இருக்குது, ரசூலுல்லாஹ் கிட்ட இருந்து அவங்க நேரடியாக கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் யாருக்கு கிடைக்குது? ஜாபீர் இப்னு அப்துல்லாங்கிற சஹாபிக்கு கிடைக்குது. இவங்களுக்கு ஒரு ஆசை, அந்த அப்துல்லா இப்னு உனைஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் கிட்ட நேரடியாக கேட்டாங்க அந்த ஹதீஸ், அந்த ஹதீஸை நான் அவர்கிட்ட போய் நேரடியா கேட்கணும் ஒரு ஆசை, ஒரே ஒரு ஹதீஸ்.
என்ன செஞ்சாங்க தெரியுமா? ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருந்தது மதீனாவில. ஆனா அந்த ஹதீஸை சொல்லக்கூடிய அந்த சஹாபி யார்கிட்ட ஹதீஸை வாங்க போறாங்களோ அந்த சஹாபி இருந்த பகுதி ஷாம்ல இருக்கிறாங்க, சிரியால இருக்கிறாங்க. ஆனா ஜாபீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு மதீனால இருக்கிறாங்க. அந்த ஒரு ஹதீஸை கேட்கறதுக்காக வேண்டி மதீனாவில இருந்து ஷாமுக்கு போறாங்க. ஜாபீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஒட்டகத்தை விலைக்கு வாங்குறாங்க. ஒரு மாத காலம் பயணம் செஞ்சு எங்க போறாங்க? மதீனாவில இருந்து ஷாமுக்கு போறாங்க. நோக்கம் என்ன? வியாபார நோக்கம் இல்ல, சம்பாதிக்கணும் நோக்கம் இல்ல. ரசூலுல்லாஹ் நாவால ஒரு ஹதீஸ் ஒரு சஹாபி கேட்டாரு, அந்த சஹாபியுடைய நாவிலிருந்து நான் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். ஒரு ஹதீஸுக்காக வேண்டி அவ்வளவு தூரம் பயணம் செஞ்சு போனாங்க ஜாபீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு. மதீனாவுக்கும் ஷாமுக்கும் சரி எவ்வளவு இடை, அது தொலை தூரம் எவ்வளவு கேட்டா சுமார் 1050 கிலோமீட்டர். 1050 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு ஒரே ஒரு ஹதீஸை வாங்குறதுக்காக வேண்டி ஒரு தனி ஒட்டகத்தை விலைக்கு வாங்கி ஒரு மாத காலம் பயணம் செஞ்சு அந்த ஹதீஸை போய் நேர்ல கேட்டாங்கன்னு சொன்னா நபியுடைய வார்த்தைக்கு சஹாபாக்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு மதீனா இருந்து பயணம் செஞ்சு ஒரு மாதம் கழித்த பின்னால் ஷாமு தேசத்தை போய் அடைகிறாங்க. அங்கு அப்துல்லா இப்னு உனைஸ் என்று சொல்லக்கூடிய சஹாபி வீட்டை தேடி போறாங்க. தேடி போனவொன்னு தான் வந்த நோக்கத்தை சொல்றாங்க. ஒரே ஒரு ஹதீஸ், மறுமை சம்பந்தமாக ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு ஹதீஸ் உங்களுக்கு தெரியும், நான் கேள்விப்பட்டேன். அந்த ஹதீஸை நான் வாங்குறதுக்கு வந்திருக்கிறேன். அந்த ஹதீஸை உங்க நாவிலிருந்து கேட்க நான் வந்திருக்கிறேன். அவங்க சொன்னாங்க, அப்துல்லா இப்னு உனைஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஒரு ஹதீஸுக்காக வேண்டி இவ்வளவு தூரம் பயணம் செஞ்சு வந்தீங்களான்னு கேட்டேன். ஆமா, என் வியாபார நோக்கம் இல்லை, என் சொந்த நோக்கத்துக்காண்டி வரல, இந்த ஒரு ஹதீஸ உங்க நாவால கேட்கணும்னு சொல்லிட்டு நான் 1050 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு மதீனா வந்து இந்த ஷாமுக்கு வந்திருக்கேன்னு சொன்ன உடனே அப்துல்லா இப்னு உனைஸ் ரலியல்லாஹு அன்ஹு தான் ரசூலுல்லாஹ் கிட்ட இருந்து கேட்ட ஹதீஸ், நேர்ல கேட்ட ஹதீஸ ஜாபீர் இப்னு அப்துல்லாங்கிற சஹாபிக்கு சொன்னாங்க. அது என்ன ஹதீஸ் தெரியுமா? முக்கியமான ஒரு ஹதீஸ். இஸ்லாமிய மார்க்கத்துல அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு நீதமானவன்கிற அந்த விஷயத்தை எடுத்து காட்டக்கூடிய ஒரு ஹதீஸ். அல்லாஹ் எந்த அளவுக்கு நீதமானவன். அந்த அப்துல்லா இப்னு உனைஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஒரு தடவை ரசூலுல்லாஹோடு நாங்கெல்லாம் அமர்ந்திருந்தோம், சூழ்ந்து அமர்ந்திருந்தோம். அந்த சமயத்துல ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸை சொன்னாங்க. அந்த ஹதீஸை தான் நீங்க இப்ப கேட்க வந்திருக்கிறீங்க. அது என்ன ஹதீஸ்ன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யஹ்ஷுருல்லாஹு. அப்புறம் சொன்னாங்க, ஜாபிர் இப்னு அப்துல்லா சொன்னாங்க, இந்த ஹதீஸை கேட்காம நான் மௌத்தா போயிடணுங்கிற கவலை எனக்கு வந்துச்சு, அதுதான் நான் இவ்வளவு தூரம் பயணம் செஞ்சு வந்தேன். ஹஷீது அன் அமூத கபல அன் அஸ்மஅஹு, இந்த ஒரு ஹதீஸை கேட்காம என் உயிர் என்ன என் உடம்பு விட்டு பிரிஞ்சிடக்கூடாது, அந்த பயத்துல தான் நான் ஓடி வந்தேன்னு சொன்னாங்க ஜாபீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு. அந்த ஒரு ஹதீஸை கேட்காம என் உயிர் பிரிஞ்சிட்டுனா அது எனக்கு பெரிய பெரிய கவலைன்னாங்க.
எந்த அளவுக்கு நேசம் பார்த்தீங்க, இதுதான் நபியுடைய நேசம். சொன்னாங்க அப்துல்லா இப்னு உனைஸ் ரலியல்லாஹு அன்ஹு, என்ன ஹதீஸ் தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யஹ்ஷுருல்லாஹுல் இபாத யௌமல் கியாமா, நாளை மறுமையில எல்லா அடியார்களையும் உயிர் கொடுத்து அல்லாஹ் எழுப்புவான். மஹ்ஷர் மைதானத்துல ஒன்று கூட்டி நிக்க வைப்பான். மக்கள் எப்படி இருப்பாங்க தெரியுமா? உராத்தன் புர்லன் புகுமன், ஆடை இல்லாம நிர்வாணமாக நிற்பாங்க. எல்லா மனிதர்களும் ஆடை இல்லாம நிர்வாணமாக நிற்பார்கள், புகுமாக இருப்பார்கள். அப்படி சொன்ன உடனே இந்த புகுமன்கிற வார்த்தைக்கு எனக்கு விளக்கம் தெரியல. நாங்கெல்லாம் ரசூல்லா கிட்ட கேட்டோம், யா ரசூலல்லாஹ் குல்னா வமா புகுமன், புகும்னா என்ன அப்படின்னு கேட்டோம். கார ரசூல்லா சொன்னாங்க, லைஸ மஅஹும் ஷைஉன், புகும்னு சொன்னா அவங்கள்ட்ட எதுவுமே இருக்காது, எதுவும் இல்லாத நிராயுதபாணிகளாக, கையில் எதுவும் இல்லாதவர்களாக, நிர்வாணமாக எல்லா மக்களையும் அல்லாஹ் ஒன்று கூட்டுவான். ஒன்று கூட்டி அல்லாஹ் கேள்வி கேட்பான். அந்த கேள்வி எனக்கு முடிஞ்ச பின்னாடி நரகவாசிகள் நரகத்துக்கும் சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்கும் போகக்கூடிய சமயத்துல அல்லாஹ் அந்த அடியார்களை அழைப்பான். சப்தம் போட்டு அல்லாஹ் அழைப்பான். அந்த சப்தம் எப்படி இருக்கும் கேட்டா, சும்ம யுனாதீஹிம் பி சௌத்தின் யஸ்மஉஹு மன் பஉத கமா யஸ்மஉ மன் கருப. தூரத்துல உள்ள ஆளுக்கு அந்த சப்தம் கிட்டத்துல இருக்கிற மாதிரி கேட்குமா? ஒரு கிட்டத்துல இருக்கிற நபருக்கு எப்படி சப்தம் கேட்குமோ அந்த அளவுக்கு தூரத்துல உள்ள ஆளுக்கு அந்த சப்தம் கிட்டத்துல கேட்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு சப்தத்தோடு அல்லாஹ் எல்லா அடியார்களையும் அழைப்பான். அழைச்சு அல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்லுவான். அதாவது சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்கு போகக்கூடிய சமயம், நரகவாசிகள் நரகத்துக்கு போகக்கூடிய சமயத்துல அந்த மனிதர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், அனத்தையான், நான் தான் இன்னைக்கு தீர்ப்பு சொல்லக்கூடியவன். தையானா தீர்ப்பு வழங்கக்கூடியவன். அனல் மலிக், இந்த தினம் நான் தான் அரசன். இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ பேர் நான் தான் பெரிய ஆளு மார்தட்டிக்கிறான். ஆனா அல்லாஹ் சொல்லுவான், அனத்தையான், இன்னைக்கு நான் தான் தீர்ப்பு சொல்லுவேன். இன்னைக்கு இந்த உலகத்துல நமக்கு நீதி கிடைக்காம போகலாம், ஆனா அல்லாஹ் மறுமையில சொல்லுவான், அனத்தையான், நான் தான் தீர்ப்பு கொடுக்கக்கூடிய, இன்னைக்கு நான் தான் நீதிபதி. அனல் மலிக், உலகத்துல எவனெல்லாம் பெருமை பிடிச்சி ஆட்சி செஞ்சானோ அந்த எல்லா ஆட்சியாளருக்கும் மிகப்பெரிய ஆட்சியாளர் நான் தான். அனல் மலிக், நான் தான் அரசன். அல்லாஹ் சொல்லுவான், லா யம்பகி லி அஹதி மின் அஹலின் நார் அய்யதுகுல வலஹு இந்த அஹதின் மின் அஹலில் ஜன்னதி ஹக்குன். நரகம் செல்லக்கூடிய நரகவாசிகளுக்கு சுவனம் செல்லக்கூடிய மக்கள் யாராச்சும் அநியாயம் செஞ்சிருந்தா அதுக்கு நீங்க பழிக்கு பழி வாங்கிக்கங்க. நரகம் செல்லக்கூடிய நரகவாசிகளுக்கு சுவனம் செல்லக்கூடிய மக்கள்ல யாராச்சும் அநியாயம் செஞ்சிருந்தா நீங்க பழிக்கு பழி வாங்கிக்கங்க. வலா யம்பகி லி அஹதி மின் அஹலில் ஜன்னா அய்யதுகுலல் ஜன்னத வலி அஹதி மின் அஹலின் நார் இன்தஹு ஹக்குன் ஹத்தா அகுஸ்ஸஹு மின்ஹு ஹத்தல் லதுமா.
சொர்க்கம் செல்லக்கூடிய சொர்க்கவாசிகளுக்கு நரகம் செல்லக்கூடிய நரகவாசிகள் ஏதாச்சும் அநியாயம் செஞ்சிருந்தா அதுக்கு நீங்க பழிக்கு பழி வாங்கிக்கங்க. நரகவாசிகளுக்கு சொர்க்கவாசிகளை அநியாயம் செஞ்சிருந்தா நரகவாசிகளை நீங்க பழிக்கு பழி வாங்கிக்கங்க. சொர்க்கம் செல்லக்கூடியவர்களே நரகவாசிகள் உங்களுக்கு ஏதாச்சும் உலகத்துல அநியாயம் செஞ்சிருந்தா நீங்க பழிக்கு பழி வாங்கிக்கங்க. எந்த அளவுக்கு ஹத்தல் லத்துமா, ஒரு குத்து குத்தி இருந்தா கூட அதுக்கு கூட பகரம் கிடைக்கும். அநியாயமான முறையில ஒருத்தரை தள்ளி விட்டாரு, ஒரு குத்து குத்தனாரு, ஹத்தல் லத்துமா, அந்த ஒரு குத்து முதல் கொண்டு எதையாச்சும் உங்களுக்கு அநியாயம் செஞ்சிருந்தா நீங்க பழிக்கு பழி வாங்கிக்கங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். எல்லா மக்களும் யார் இருப்பா? முஸ்லிம்கள் இருப்பாங்க, கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க, இந்துக்கள் இருப்பாங்க, எல்லா மதத்தை சார்ந்த மக்கள் இருப்பாங்க. ஒரு முஸ்லிம் ஒரு இந்துக்கு அநியாயம் செஞ்சிருந்தாலும் அந்த இடத்துல அல்லாஹ் பழிக்கு பழி வாங்குவான். இது அல்லாஹ்வுடைய தீர்ப்பு. அல்லாஹ் யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டான். அல்லாஹ் சொன்ன உடனே, இந்த ஹதீஸை சொன்ன உடனே சஹாபாக்கெல்லாம் ரசூலுல்லாஹ் கிட்ட கேட்டாங்க, குல்னா கைஃப வ அன்னனா நாதி உராத்தன் குர்லன் புஹுமா. அந்த மஹ்ஷர் மைதானத்துல ஆடை இல்லாம நிர்வாணமாக கையிலே ஒன்றும் இல்லாம நிற்கக்கூடிய நாங்க எங்களுக்கு மத்தியில எப்படி பழிக்கு பழி வாங்க முடியும்? நாங்களும் ஆடை இல்லாம நிர்வாணமாக கையில் எதுவும் இல்லாம நிக்கிறோமே, இப்ப எப்படி பழிக்கு பழி வாங்க முடியும் அப்படின்னு சஹாபாக்கள் ரசூல்லா கிட்ட கேட்ட சமயத்துல ரசூல் அதுக்கு பதில் சொன்னாங்க. எப்படி பழிக்கு பழி வாங்குவான் தெரியுமா அல்லாஹ்? ஃபகால பில் ஹஸனாதி வஸ்ஸய்யிஆத். நரகம் செல்லக்கூடிய மக்களுக்கு நன்மை இருக்காது. சொர்க்கவாசி நன்மை எடுத்தால நரகவாசி கொடுப்பான். சொர்க்கம் செல்லக்கூடிய மக்களுக்கு பாவம் இருக்காது, நரகவாசிகள் பாவத்தை எடுத்து சொர்க்கவாசிகள் அல்லாஹ் கொடுப்பான். இப்படி நன்மைகள் தீமைகளை வச்சு அல்லாஹ் பழிக்கு பழி வாங்குவான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இந்த ஒரு ஹதீஸை கேட்கறதுக்காக வேண்டி ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சுமார் 1500 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு மதீனா இருந்து ஷாமுக்கு போனாங்கன்னு சொன்னா, அந்த ஒரு ஹதீஸை கேட்காம நான் மூத்தாயிடக்கூடாது, அதை நினைச்சு நான் பயந்தேன், அதுதான் ஓடி ஓடோடி வந்தேன்னு சொன்னாங்க. சொன்னா ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு எந்த அளவுக்கு நபியை நேசிச்சிருப்பாங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எத்தனையோ பயான்களை கேட்கிறோம், உணர்ச்சி ஊட்டக்கூடிய பயான்களை கேட்கிறோம். நம்ம வாழ்க்கையில எது மாதிரி இருக்கு? ஏதாச்சும் மாற்றம் வந்திருக்குதா? நபியை நேசிக்கிறோம் சொல்றோமே, அந்த நபியின் வாழ்க்கையை நம்ம எந்த அளவுக்கு பின்பற்றோம்? ஒரு நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போன பின்னாடி மக்காவுல கஅபத்துல்லாஹ்வை தவாஃப் செய்யணும்னு ஆசைப்படுறாங்க. மதீனால இருக்கிறாங்க, மக்காவுல இருந்து மதீனாவுக்கு போயாச்சு. மதீனால இருக்கிற சமயத்துல ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு ஆசை, கஅபத்துல்லாஹ் தவாஃப் செய்யணும், உம்ரா செய்யணும் அப்படின்னு நினைச்ச சஹாபாக்களோட மக்காவுக்கு புறப்பட்டு வராங்க. அந்த மக்காவுக்கு புறப்பட்டு வரக்கூடிய அந்த வழியில ஹுதைபியாங்கிற இடத்துல தங்குறாங்க. அப்ப அந்த நேரத்துல ஒரு மனிதரை விட்டு மக்கால உள்ள குறைஷி தலைவர்கிட்ட சொல்லணும், நாங்க உம்ரா செய்ய தான் வந்திருக்கோம், போர் செய்ய வரலன்னு அனுமதி கேட்கணும். யார் அனுப்புறது? சஹாபாக்கள்ல. பொதுவாக குறைஷி தலைவர்கள் ஏழைகளை மதிக்க மாட்டாங்க, பணக்காரங்களை தான் மதிப்பாங்க. இன்னைக்கு நம்மளே சில பேர் இருக்கிறாங்கல்ல, பணக்காரனை பார்த்தா சலாம் இவன் போடுவான், ஆனா ஏழையை பார்த்தா கண்டுக்காம போயிடுவான். இப்படிதான் குறைஷி தலைவர்கள் இருந்தாங்க. ஏழைகளை மதிக்க மாட்டான், பணக்காரனை தான் மதிப்பான். அப்ப ஹுதைபியாங்கிற இடத்துல அந்த முகாமிட்டு கூடிய அந்த சஹாபாக்கள் கூட்டத்துல யார் அனுப்பி வைக்கிறது? குறைஷி தலைவர்கிட்ட போய் அனுமதி கேட்கணும். ஏன்னா நேரா உள்ள போயிட்டு அவன் சண்டை போட ஆரம்பிச்சிருவான். நாங்க சண்டைக்கு வரல, உம்ரா செய்ய தான் வந்திருக்கோம்னு சொல்லி அனுப்பணும். யார் அனுப்புறது? சஹாபாக்கள்ல மிகப்பெரிய செல்வந்தராக இருந்த உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹுங்கிற சஹாபியை தேர்ந்தெடுத்து அனுப்புறாங்க. உஸ்மானே, நீங்க போயிட்டு வாங்க, உங்களுக்கு அந்த மக்களுக்கு மட்டும் கொஞ்சம் மதிப்பு இருக்குது, நீங்க போய் நீங்க இந்த விஷயத்த சொல்லிட்டு வாங்கன்னு அனுப்புறாங்க. போன உஸ்மான் கொஞ்சம் வரத்துக்கு தாமதமாயிருச்சு, கொஞ்சம் வர தாமதமாயிருச்சு. போயிட்டாங்க, அனுமதி கேட்க போயிருக்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு யார்கிட்ட? மக்காவுக்கு உள்ள குறைஷி தலைவர்கள் கிட்ட. கொஞ்சம் தாமதமான உடனே இந்த ஹுதைபியாங்கிற இடத்துல இருந்த சஹாபாக்கள் ரசூல்லா கிட்ட சொன்னாங்க, உஸ்மான் நம்மளை விட்டுட்டு தவாப் செஞ்சுட்டார் போல தெரியுது. ஏன்னா ஏற்கனவே அவரை கொஞ்சம் மதிப்பாங்க, நம்மளையெல்லாம் விட்டுட்டு அவர் தவாப் செஞ்சுட்டார் போல தெரியுது, அதுதான் வர தாமதமாகுதுன்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, உஸ்மானை பத்தி நீங்க என்ன நினைச்சீங்க? உஸ்மான் எப்படிப்பட்டவர் தெரியுமா? ஃபவல்லதி, உஸ்மான் எப்படிப்பட்டவர்னு கேட்டா, தாலிக வன்னி பிஹி அல்லா யதூஃப பில் கஅபா ஹத்தா யதூஃப மஅனா, நாம இல்லாம உஸ்மான் தவாஃப் செய்ய மாட்டாரு. அவர் விஷயத்துல எனக்கு நம்பிக்கை இருக்குது, நாம இல்லாம ஒருபோதும் உஸ்மான் தவாஃப் செய்ய மாட்டாரு. என்ன சொல்லிட்டீங்க உஸ்மானை பத்தி, நீங்க என்ன நினைச்சிட்டீங்க? கொஞ்ச நேரம் கழிச்சு தாமதமான பின்னாடி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு போயிட்டு திரும்ப வராங்க. இந்த ஹுதைபிங்கிற இடத்துக்கு வராங்க. வந்தோடனே சஹாபாக்கள் மறுபடியும் கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? அஷ்தஃபைத யா அபா அப்துல்லாஹ், யா அபா அப்துல்லாஹ் மின தவாஃபி பில் பைத், எங்களை விட்டுட்டு கஅபத்துல்லாஹ் தவாஃப் செய்ய உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சுன்னு கேட்டாங்க. எங்களை விட்டுட்டு கஅபாவை தவாஃப் செய்ய உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு? இவங்க உள்ளத்துல அந்த சந்தேகம் வந்துருச்சு. ஏன்னா உஸ்மான் கொஞ்சம் பணக்காரரு, மக்கத்து குறைஷி எல்லாம் மதிப்பாங்க, இவருக்கு அனுமதி கொடுத்திருப்பாங்க, இவரும் தவாஃப் செஞ்சிருப்பாரு நினைச்சிட்டு சஹாபாக்கள் எல்லாம் கேட்டாங்க. திரும்பி வந்த உஸ்மானை பார்த்து கேட்டாங்க, உஸ்மானே எங்களை எல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு தவாஃப் செய்ய எப்படி மனசு வந்துச்சு கேட்டாங்க. அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் என்ன வார்த்தை சொன்னாங்களோ அதுதான் உண்மையாச்சு. என்ன சொன்னாங்க தெரியுமா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு? ஃபவல்லதி நஃப்ஸி பியதிஹி, என் உயிர் எவன் கைவசம் உள்ளது அந்த அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்றேன், லவ் மகஸ்து பிஹா முகீமன் சனத்தன் வ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பில் ஹுதைபியா மா துஸ்து பிஹா ஹத்தா யதுஃப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்றேன், நான் மக்காவிலையும் ரசூலுல்லாஹ் இந்த ஹுதைபியால இருக்க ஒரு வருஷம் நான் மக்காவில தங்கி இருந்தாலும் ஒருபோதும் தவாஃப் செஞ்சிருக்க மாட்டேன். என் நபியை விட்டுட்டு நான் தவாஃப் செஞ்சிருக்க மாட்டேன். நபி சொன்ன வார்த்தை உண்மையாச்சு. உஸ்மான் எப்படிப்பட்டவர், நாம இல்லாம தவாஃப் செய்ய மாட்டாருன்னு சொன்னாங்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த வார்த்தை உண்மையானது சொன்னாங்க. அல்லாஹ் மீது சத்தியமாக ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, ஒரு வருஷம் நபி ஹுதைபியால் இருக்க நான் மக்காவில் இருந்தாலும் நபி இல்லாம ஒருபோதும் நான் தவாஃப் செய்ய மாட்டேன், நான் தவாஃப் செய்யலன்னாங்க. சொன்னாங்க உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. நான் போன சமயத்துல அந்த குறைஷ் தலைவர்கள் என்கிட்ட சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? உஸ்மான் வலக்கது தஅத்தினி குரைஷ் இல தவாஃபி பில் பைத், உஸ்மானே நீங்க வேணா தவாஃப் செஞ்சுட்டு போங்கன்னு சொன்னாங்க. ஃபஅபைத்து, நான் மறுத்துட்டேன், நான் தவாஃப் செய்யல, என் நபி இல்லாம நான் தவாஃப் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஃபஅபைத்து காலல் முஸ்லிமுன், அந்த நேரத்துல சஹாபாக்கள் எல்லாரும் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான அஅலமுனா பில்லாஹ் வ அஹ்ஸனுனா வன்னா. ஸல்லல்லாஹு நம்மள அல்லாஹ்வை நன்கு அறிந்த மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை பத்தி எப்பவுமே நல்ல விதமா தான் எண்ணுவாங்க, யாரை பத்தியும் கெட்டதா நினைக்க மாட்டாங்க. அஹ்ஸனுனா வன்னா, நம்மள நல்ல சிந்தனை உள்ள மனிதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லா சஹாபாக்கள் அப்படி சொல்லும் போது மறுத்து பேசினாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உஸ்மான் அப்படி பண்ண மாட்டாரு. இப்படிதான் தான் வாழ்க்கையில் இரண்டர கலந்திருந்தார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹ் வாழ்க்கை இன்னைக்கு நாம எப்படி பின்பற்றுறோம்? இறுதியாக ஒரே ஒரு செய்தி, ரசூலுல்லாஹ்வுடைய மறைவுக்கு பின்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல ஒரு போர் ஒன்று நடந்துச்சு. ஹிஜ்ரி 15ஆம் ஆண்டு முஸ்லிம்களுக்கும் ரோம் நாட்டுக்கு மத்தியில போர். ரோம் நாட்டை ஆட்சி செஞ்ச ரோம் பேரரசர் சீசர் சொல்லக்கூடிய அரசன், அவனுக்கு ஒரு ஆசை, முஸ்லிம்களுக்கு ஒரு பாடம் புகட்டணும், அவங்கள தோக்கடிக்கணும். அந்த தோல்வி எப்படி இருக்குன்னு கேட்டா அந்த முஸ்லிம்கள் சந்ததிகளை அதை மறக்கக்கூடாது, அந்த அளவுக்கு ஒரு பாடம் புகட்டணும் முஸ்லிம்களுக்குன்னு சொல்லிட்டு சுமார் 2,40,000 பேர் கொண்ட ஒரு பெரிய படையை பல தளபதிகள் முன்னிலையில அனுப்பி வைக்கிறான் ரோம் நாட்டு அரசன். இங்க அபூபக்கர் சித்திக் நினைச்சாங்க, ஒரு சிறு படைய முஸ்லிம்களுக்கு தளபதியாக சைஃபுல்லா அல்லாஹ்வுடைய போர்வான்னு சொல்லக்கூடிய ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி தலைமையில இங்க ஒரு படை அனுப்பி வைக்கிறாங்க. அங்க பார்த்தா எதிரிகள் 2,40,000 பேரு, ஆனா இங்க வெறும் 36,000 பேரு தான் முஸ்லிம்கள். 36,000 பேரு. நம்மளை விட சுமார் ஒரு 5 மடங்கு எண்ணிக்கையில கூடினவங்க எதிரிகள். ரோம் நாடு அப்ப வல்லரசு நாடு. இப்ப அமெரிக்கா இருக்குல்ல, அந்த மாதிரி அந்த காலத்துல வல்லரசு நாடுன்னா ரோம் நாடு தான். அப்ப அந்த ரோம் நாட்டை எதிர்க்க ஒரு சிறு படைய யார் தலைமையில? ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. எப்படிப்பட்ட சஹாபி தெரியுமா? அங்க போனா போர் தோல்வி அடையவே செய்யாது. அப்படிப்பட்ட பேர் பெற்ற சஹாபி ஹாலித் இப்னு வலீத்.
அவங்களுக்கு பட்ட பேர் என்ன தெரியுமா? சைஃபுல்லா, அல்லாஹ்வுடைய போர்வாள். அவங்க தலைமையில படை கிளம்புது. கிளம்புச்சுன்னா ஏற்கனவே ஒரு படை வேறு ஒரு ஊருக்கு போச்சு. அந்த படைக்கு அபூபக்கர் சித்திக் கடிதம் எழுதுறாங்க, நீங்க என்ன செய்யுங்க, ஹாலித் பின் வலீத் அவங்க என்ன செய்யறாங்க, ரோம் நாட்டை எதிர்த்து போர் செய்ய போறாங்க, அவங்களோட நீங்க சேர்ந்து போர் செய்யுங்கன்னு இன்னொரு படைக்கு கடிதம் எழுதுறாங்க. இன்னொரு முஸ்லீம் படை வேறு ஒரு நாட்டுக்கு அனுப்பியிருந்த ஒரு படைக்கு உஸ்மான் அபூபக்கர் சித்திக் கடிதம் எழுதுறாங்க, நீங்க என்ன செய்யுங்க, ஹாலித் பின் வலீத்ங்கிற சஹாபிக்கு உதவி செய்யுங்க, அவரோட சேர்ந்து நீங்க போர் செய்யுங்கன்னு ஒரு கடிதம் எழுதுறாங்க. ரெண்டு எல்லா படையும் ஒண்ணு சேருது. எருமூக்கு சொல்லக்கூடிய நதிக்கரை ஓரத்துல ரெண்டு படையும் சந்திக்குது. அதான் யர்மூக் போர். ரோம் நாட்டு மக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மத்தியில நம்மளை விட 5 மடங்கு எண்ணிக்கையில கூடுனவங்க. அந்த நேரத்துல இக்கட்டான சூழ்நிலையில ஹாலித் பின் வலீத் எப்படிப்பட்ட சஹாபின்னு கேட்டா பல போர்களை களம் கண்டவர்கள். அவங்க நினைச்சிருந்தா எந்த ஆலோசனையும் செய்யாம அவங்க நோக்கத்துல அந்த படையை நடத்திருக்கலாம். ஆனா ஸல்லல்லாஹு காட்டின சுன்னத்தான வழிமுறை என்ன தெரியுமா? இக்கட்டான சூழ்நிலையில ஆலோசனை செஞ்சுதான் முடிவெடுக்கணுங்கிறது ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்து. ஆனா ஹாலித் பின் வலீத் அவங்க நினைச்சிருந்தா அவங்க சொல்றதான் கேட்கணும் படைகள். அவங்க நினைச்சிருந்தா அவங்க மட்டும் தலைமை தாங்கி போர் செஞ்சிருக்கலாம். ஆனா அந்த நேரத்துல ஹாலித் பின் வலீத் என்ன நினைச்சாங்க தெரியுமா? ஆலோசனை மன்றம் ஒண்ணு கூட்டுனாங்க. தான் கீழே இருந்த எல்லா தளபதியிலும் கூட்டினாங்க. ஆலோசனை கேட்டாங்க, என்ன செய்யலாம், இக்கட்டான சூழ்நிலை. ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்றாங்க. கடைசியில ஹாலித் பின் வலீத் ஒரு யோசனை சொன்னாங்க. எனக்கு முன்னாடி யாரெல்லாம் கருத்து சொன்னீங்களோ எல்லாமே நல்ல கருத்து தான், எதுவும் மறுக்கப்படக்கூடிய கருத்து அல்ல, நல்ல கருத்து தான். ஆனா இந்த நேரத்துல இதை விட விவேகமான ஒரு முடிவு நம்ம எடுக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம் சொன்னோன்னு ஹாலித் இப்னு வலீத் சொன்னாங்க, நம்ம படையில ஒவ்வொரு நாளும் ஒருத்தர் தளபதியா இருக்கணும். ஒரே தளபதி இல்ல. போருன்னு சொன்னா பல நாட்கள் நடக்கும். ஒவ்வொரு நாளும் ஒரு தளபதி நம்ம படைக்கு தளபதியாக முன்னின்று போர் செய்யணும். அப்படி ஒவ்வொரு நாளும் மாத்தி மாத்தி வரும் பொழுது எல்லாத்துக்கும் போரை வழிநடத்தக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இன்னொன்னு, நம்ம தளபதிகள் எல்லாருமே திறமை வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யோசனையை யார் சொன்னா ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க நினைச்சிருந்தா எல்லா நாளும் அவங்க தலைமை தாங்கி போரை வெற்றியை செஞ்சிருப்பாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் காட்டின சுன்னத்தான வழிமுறை ஆலோசனை செய்யணும், மஷோரா செய்யணும், அந்த முடிவுல இருக்கிற முடிவுகளை நம்ம ஏத்துக்கணும்னு சொன்னாங்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த சுன்னத்தான வழிமுறை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தளபதி போற தலைமை தாங்குறாங்க. அந்த எருமூக்கு போர்ல வரலாறு காணாத வெற்றி முஸ்லிம் கிடைக்குது. அந்த வெற்றிக்கு காரணம் யாருன்னு கேட்டா ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. என்ன அங்க ரசூலுல்லாஹுடைய சுன்னத்து மஷவராங்கிற ஒரு ஆலோசனையை அவங்க பின்பற்றதுனால அந்த யர்மூக் யுத்த களத்துல வரலாறு காணாத வெற்றி முஸ்லிம்களுக்கு கிடைச்சிச்சு. ஆனா இன்னைக்கு நாமளும் இருக்கிறோம், நமக்கு மத்தியில நம்ம சமுதாயத்துல எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நம்ம ரசூலுல்லாஹுடைய சுன்னத்தை முன்வைக்கிறோமா கேட்டா இல்ல, நம்ம மனோ இச்சையை தான் முன்வைக்கிறோம். மனம் போன போக்கில வாழ்றோம். எனக்கு எது பிடிக்குமோ, எனக்கு எது தோதுவோ அதை தான் நான் செய்வேன்னு இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது. ஆனால் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இந்த காரியத்தை என் நபி எப்படி செஞ்சாங்கன்னு யோசிச்சு செஞ்சா அந்த கூட்டம் நிச்சயமாக வெற்றி பெறும். நம்ம மனோ இச்சைக்கு தோதுவாக வாழ்ந்தோம்னு சொன்னா ஒருபோது நம்ம சமுதாயம் முன்னேற்றத்தை அடையவே முடியாது. ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவ்வளவு பெரிய சஹாபி, திறமை வாய்ந்த சஹாபி இருந்தாலும் அவங்க திறமைக்கு முன்னால் அவங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க? ரசூலுல்லாஹுடைய சுன்னத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதனால் அந்த போர் வெற்றி அடைஞ்சிச்சு. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம சமுதாயத்தை நம்ம பின்தங்கி இருக்கோம்னு சொன்னா நம்ம வாழ்க்கையில நான் அளவுலதான் நபியை நேசிக்கிறேன்னு சொல்றோமே தவிர நம்ம வாழ்க்கையில அணுவளவு கூட நம்ம நபியை பின்பற்றல. எனவே இனி வரக்கூடிய காலங்கள்ல உயிர் மூச்சை போன்று நம் நபியின் வாழ்க்கையை சுவாசமாக ஏற்று நம் வாழ்க்கையில் பின்பற்றி வாழக்கூடிய உயர்ந்த ஒரு பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.